பேரன்புடையீர் வணக்கம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2024 புதன்கிழமை வளர்பிறை புனர்பூச நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய நன்னாளில் காலை 3 மணி தொடங்கி பகவான் ஓம் ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் ஜீவசமாதியின் 10ஆம் ஆண்டு குரு பூஜை மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் விழாவிற்கு வந்து குருவருளும் திருவருளும் பெற்று உய்யுமாறு வேண்டுகிறோம். இப்படிக்கு ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகள் அறக்கட்டளை, மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, பழனி.
கல்லை கரைய வைத்த கருணையே வருக, கண்ணிமை போல் எமை காப்பவர் வருக. வருக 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 வருக, கணக்கன்பட்டி ஐயா வருக.